Hi friends, நம்ம இன்னைக்கு விவி பொட்டிக்கில் பார்க்க போகிறது சூப்பரான கலெக்ஷன், ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஜாயின் சாரீஸ் கிடையாது, ஃபுல் சாரியோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது அழகான டசல்ஸ் வச்சு ஹேண்ட்லூம் சில்க் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெனின்ல டைப்பில் சில்க் சாரீஸ்லாம் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த டைப்பில் வரக்கூடியது இது. அழகான பார்டர் பாருங்கள், ஜெரி பார்டர் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது உள் சைடு சாரியோட உள் சைடோட எப்படி இருக்குது பாருங்கள். சாரீஸ் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சாரீஸ் பிரிண்ட்டுக்காக தான் நான் வந்து சாரீஸோட இன்சைடோடது காமிச்சேன். எப்படி இருக்குது பாருங்கள். பிராண்டு பார்த்தீங்கன்னா Impression brand and Apple brand, இதில் வரக்கூடிய கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு போடுறது. ரொம்பவுமே சூப்பர் சூப்பர்வான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ அருமையான கலெக்ஷன், நல்லா லைட் வெயிட்டான சாரீஸ் இது. இன்னைக்கு ஃபுல்லாக கட்டியிருந்தாலும் நம்மளுக்கு அலுப்பே தெரிஞ்சுக்காது, அந்த அளவுக்கு லைட் வெயிட்டான சாரீஸ். இந்த சாரியில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடும் பாருங்க. பல்லு இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு six fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். இது ஜார்ஜெட். ஜார்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வீவிங் ஜார்ஜெட். இது ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான், இது ஆஃபர் ப்ரைஸ். அதனால் டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன் இது. வீவிங் ஜார்ஜெட், அதாவது பென்டெக்ஸ் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க, வீவிங் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பிராண்டட் சாரீஸ், எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். பீச் கிடையாது, அதை விட டார்க் கலர் இது. டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேட். சிலர் வந்து கண்டிப்பாக இந்த கலர் ஷேட் தேடுவீங்க, அவங்க இந்த சாரீஸ் புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரிக்கு மட்டும் நமக்கு ப்ளவுஸ் கொடுக்கல, ஒன்லி பல்லு மட்டும்தான். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சில்கில் வரக்கூடியது. ஹேண்ட்லூம் சில்கில் பார்த்தீங்கன்னா மெல்லீஸான ஒரு கோடு மாதிரி தெரியும், நம்ம கையில் தொட்டால் தான் ஃபீல் பண்ண முடியும். அழகான அருமையான நம்மளுக்கு பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பார்டர்ஸ் எல்லாமே. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடிய சாரீ அண்டு உங்களுக்கு பிராசோ பிராசோ கலெக்ஷனும் கலந்து தான் இருக்குது. பிராசோனா நார்மல் கிடையாது, லேண்ட்மார்க் பிராண்டும் கிடையாது, மஷ்ரூம் பிராசோன்ட்டு ஒரு டைப் உங்களுக்கு, சரிங்களா? அந்த பிராசோ சாரீஸும் கலந்து தான் வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்லாம் இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஜஸ்ட்டு இந்த சாரீஸ்லாம் நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டிலே கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? அறுநூற்றி ஐம்பது. ஷாப்புக்கு வந்து எடுத்தீங்கனாலும் சேம் அறுநூற்றி ஐம்பது. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு டிசைன். பல்லு இது ப்ளவுஸ், ப்ளவுஸோடது. அதனால் ஷாப்புக்கு வந்து எடுத்தீங்கன்னா ஃபைவ் சாரீஸ் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் ஆகும். வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கக்கூடிய சாரீஸ் மட்டும் நான் சொல்கிறது. இதுவும் பாருங்க, ஒரு இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடியதான். இந்த பிராண்ட் சாரீஸ் தான் இன்றைக்கி நிறைய பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான கலெக்ஷன் இது எல்லாமே.
டிஜிட்டலில் வரக்கூடியது. அதாவது இங்கேயும் வந்து உங்களுக்கு இம்ப்ரெஷன் கொடுத்துருப்பாங்க, சில இதில் டிஜிட்டலும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சிக்ஸ் தேர்ட்டி கட்டு அளவுகள் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆறு ஆறு முப்பது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இது வந்து சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் எவ்வளோ சூப்பர்வான டிஜிட்டலில் வந்திருக்கு பாருங்கள். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் ரொம்ப நைஸ். அதாவது ரொம்ப ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட்டு, திக்கு கிடையாது. இந்த சாரீஸ் வந்து ரொம்ப திக்காக இருக்குமா அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எக்ஸலண்ட்டான சாரீஸ், டக்குன்னு எடுத்து வேர் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ சூப்பர்வான சாரீஸ் இது. செமையாக இருக்குது பாருங்கள். ஆஃபீஸ் வேர்க்கு அந்த அளவுக்கு செம்ம லுக்கில் இருக்கும் இந்த சாரீஸ்லாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். இது டோலா பாட்டில் வரக்கூடியது. செமையாக இருக்குது பாருங்கள். சாஃப்டான ஜார்ஜெட் டைப்பில் வரக்கூடிய மெட்டீரியல். ஜார்ஜெட்னா உங்களுக்கு கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கும் இல்லையா, அந்த டைப் கிடையாது. சாஃப்டான டோலா சில்க்னு இதை சொல்லலாம் நம்ம. ப்ரீமியமான குவாலிட்டி, ஹெவி ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கிற சாரீஸ் இது. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். பிளவுஸில் அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேம் அதே தான் உங்களுக்கு பல்லு அண்ட் சாரீஸ் ஃபுல்லாகவே இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து டாப்பில் அழகான ஒரு சின்ன ஜரி பார்டர், பாட்டமில் இந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் உள்ள பார்டர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரி பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட்டான சாரீஸ் இதெல்லாம். எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பரான லைட் வெயிட்டான சாரீஸும் கூட. இது ஒரு பிராசோவோடது, சில்கி பிராசோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிங்கிள் சாரீ மட்டுமே அவைலபிள். நிறைய பேர் கேட்பீங்க, கிடைக்காது. Only single saree. Wow, செமையாக இருக்குல்ல. லேசான ஒரு டிரான்ஸ்பரண்ட் இருக்கும் இதில். நான் ரெண்டு பட்டையாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம போடும்போது இந்த சாரியில் நோ பிளவுஸ், பிளவுஸ் கிடையாது உங்களுக்கு. சாரியோட அளவு கரெக்டாக இருக்கும். லேசான டிரான்ஸ்பரண்ட் சொன்னேன் இல்லையா, இது சிங்கிள் ஃப்ளீட்ஸில் போட்டிருக்கேன். அழகாக பொறுமையாக நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு சந்தோஷமாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாரீஸ் வாங்குறீங்கன்னா கண் கட்டி வித்த இல்லை, நீங்கள் அழகாக பாருங்கள், பார்த்து உங்கள் சாரியை ரசிச்சுட்டு பொறுமையாக அப்புறமா வாங்குங்க. சரிங்களா? இது வந்து டிரான்ஸ்பரண்ட் இருக்குமா இருக்காதா அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பொறுமையாக வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்ததுக்கப்புறம் அந்த சாரி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், யாருக்காவது கிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. வேண்டான்ட்டு கிஃப்ட் பண்ணுறது வேறு, நீங்களாம் எடுத்து கிஃப்ட் பண்ணுறது வேறு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரிக்கு நமக்கு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ஆர்கன்சா. ஆர்கன்சா சாரீஸ் ஒரு மேம் கேட்டிருந்தாங்க. சரி, இன்னைக்கு அவங்களுக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டுடலான்னு இதில் எடுத்திருக்கேன். சரிங்களா? இனி வரும் வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருப்பேன், ஆர்கன்சாவும் கலந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நல்ல ஒரு லைட் உங்களுக்கு pink light shade, baby pink. இதில் சாரியில் இது வந்து பல்லு டிசைன். இந்த சாரிக்கு நமக்கு பல்லு இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. எல்லா சாரீஸ்லேயும் பல்லு ப்ளவுஸ் இருக்குமா அப்படின்னு தெரியாது, நம்ம பார்க்கலாம் தொடர்ந்து பார்க்கறதுல. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம மெட்டீரியல் இது, மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டான இன் நம்ம இன்ஸ்கர்ட் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கெலாம் அதே கலருக்கு ஆப்டாக போடணும். மெனக்கடல் இருந்தால் நல்லா இருக்கும். அந்த மாதிரி நம்ம கரெக்டாக கொஞ்சம் பார்த்து அழகாக எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்னா செமையாக இருக்கும் சாரீஸ். ஓகே, செமையாக இருக்குது பாருங்கள், என்ன ஒரு லுக்கு, சூப்பராக இருக்குது. இது பார்ட்டி வேற நம்ம யூஸ் பண்ணக்கூடிய sarees, long frock, maxi gown அந்த மாதிரிலாம் தைக்கலாம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா அழகான சீக்வன்ஸ் லைன் வந்த மாதிரி இருக்குது. அதில் சின்ன சின்ன ஜரீஸோட இருக்குது பாருங்க, புட்டா ஜரீஸ் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த சாரீஸோட கலெக்ஷன். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன், சூப்பரான கலெக்ஷன். இது ஆர்கன்சா சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி இந்த சாரிக்கு ஒரு பிளவுஸ் இருக்கும், இருக்குதா நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். க்ரீன் கலரில், வாவ், அது பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், ஹெவி குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட பார்டர் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இது திருப்பி மடிச்சிருக்காங்க. யா, இது பாருங்க, இது காப்பரில் வரக்கூடிய இந்த டைப் ஆஃப் பார்டர் இருக்கும். சாரி உல்டா பார்த்துடலாம் கரெக்டாக. டாப் அண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் பெரிய பார்டர் கான்செப்ட் தான் இது. சூப்பராக இருக்குது பாருங்க. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். ஆர்கன்சா சாரீஸ் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து செக் பண்ணிட்டு பொறுமையாக வாங்கிக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய பார்டர், இது ரொம்பவுமே அருமையாக இருக்குது பாருங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் உங்களுக்கு கிடைச்சிருது. அருமையான collection. Free shipping within Tamil Nadu, free shipping. பெங்களூரா இருந்தால் மட்டும் தேர்ட்டி ருபீஸ், சிங்கிள் சாரிக்கு தேர்ட்டி ருபீஸ். சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க. இது பல்லு டிசைன், இதுவுமே ஒரு காப்பர் டைப்பில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி பல்லு அண்ட் பிளவுஸோடவே கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸ் அட்டாச் பண்ணி தான் தச்சிருப்பாங்க, இந்த மாதிரி அட்டாச் பண்ணி தான் தச்சிருப்பாங்க இந்த சாரிக்கு. சரியா? வாவ், அழகான ஒரு பாட்டில் கிரீன்ல அடுத்து கலெக்ஷன் பார்க்குறோம். இந்த கலெக்ஷனுமே பாருங்க, ரொம்பவுமே அருமையா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பார்டர் வந்து ஜெரி அண்ட் பல்லுவுமே ஜெரிலேயே கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பர். இந்த சாரீஸ்லாம் அபவ் தௌசண்ட்க்கு மேலே உள்ளது, thousand three hundred, thousand five hundred அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இது ஆர்கன்சா சாரி.
இதில் பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் மீடியம் சைஸில் இந்த அளவுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான இந்த collection just six fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். செமையாக இருக்குது பாருங்க. அழகான ஒரு லெனின் சில்க். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், எப்போ நீங்கள் ஐம்பதாவது லைக்ஸ் போடுறீங்களோ அந்த லைக் போட்டுட்டு எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு fifty rupees total amount, saree அமௌண்ட்டுலேருந்து டோட்டல்ல இருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் ஆகும். ஓகேங்களா? அந்த இது ஆஃபர் போயிட்டே தான் இருக்குது, மறந்துடாதீங்க. ஐம்பதாவது லைக் கொடுத்துட்டு ஜஸ்ட் எனக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு சாரீ புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரான கலெக்ஷன். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். லெனின் சில்க் கிடையாது, இது ஹேண்ட்லூம் சில்கோடது. சூப்பர் சாரீஸ் எப்படி இருக்கு பாருங்க. இது பல்லு டிசைன். இம்ப்ரெஷன் பிராண்ட், பிராண்ட் வந்து இம்ப்ரெஷன் பிராண்ட். இதில் தான் நம்ம நிறைய சாரீஸ் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? சூப்பராக இருக்கு பாருங்க, செமையா இருக்கு கலெக்ஷன். அடுத்ததுமே ஜார்ஜெட். ஜார்ஜெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீவிங் பிரா வீவிங் ஜார்ஜெட். இது பிராசோ கிடையாது, ஜார்ஜெட் இது. வாவ், சூப்பராக இருக்குல்ல சாரி. இந்த சாரியில் நோ பிளவுஸ். பிளவுஸ் வந்து நீங்கள் எல்லோவில் போடுங்க, நல்லா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் கம்மியாகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏன்னா இந்த சாரீஸ்லாம் ஆஃபரில் தான் போட்டிருக்கோம். ப்ரைஸ் ரேஞ்ச் எதுவுமே கம்மியாகாது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ப்ளவுஸ் மட்டும் கிடையாது. சூப்பரான sarees, full and full weaving georgette. இது அருமையான collection. Just six fifty within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். நெக்ஸ்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. வா, இந்த கலரே அப்படியே அள்ளுது. இந்த மாதிரி கலெக்ஷனில் நீங்கள் சாரீஸ் எடுக்கலனா கூட நிறைய எடுத்துட்டேன் உமா இப்போதான். வா, செமையாக இருக்குது பாருங்க இந்த கலர். எடுத்துட்டேன் உமா இப்போதான் சாரீஸ், அதனால கலெக்ஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதுக்கு கூட ஒரு சின்னதாக லைக் கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க. உங்களோட லைக்ஸ்க்காகவே நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா சாரீஸ் அப்படி தேடி தேடி பிடிச்சி நம்ம போட்டுட்டு இருக்கோம். வா வா வா, எப்படி இருக்கு பாருங்க இதோட பல்லு டிசைன். சாரியோட கலருமே எக்ஸலண்ட்டாக இருக்கு. நீங்க உங்க வீடியோஸ்ல எப்படி தெரியுதுன்னு தெரியல, என் கையில இருக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கு. பிராண்ட் வந்து இம்ப்ரெஷன் பிராண்ட், மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன் எவ்வளோ எஃபெக்ட் எடுத்து நான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன் உங்களுக்காக. செவன் ஹண்ட்ரட் போட்டது பரவாயில்ல அப்படி சொல்லி சிக்ஸ் ஃபிஃப்டி ஆடி ஆஃபராக இருக்கட்டும் அப்படி சொல்லி போட்டாச்சு. செமையாக இருக்கு பாருங்க. இந்த சாரியில வரக்கூடிய பிளவுஸ் இது.
இது வந்து மஷ்ரூம் பிராசோ. பிராசோவில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கையில் மெட்டீரியல் தொட்டிங்கன்னா ஒரு சாரி வாங்காமல் போக மாட்டீங்க, நாலு சாரி கூட வாங்கிட்டு போவீங்க. செமையாக இருக்கும் பாருங்கள். இது pallu design. Just six fifty within Tamil Nadu free shipping. சாஃப்டான மெட்டீரியல், செம்ம சாஃப்ட்டு. யாருக்கெல்லாம் சாஃப்டாக வேணும், இன்றைக்கி ஃபுல்லாக நான் கட்டியிருந்தாலும் அலுப்பே தெரியக்கூடாதுப்பா. ட்ராவல் பண்ணணும், நான் இங்கேருந்து ட்ரெயினில் போகணும், பஸ்ஸில் போகணும், காரில் போகணும், பைக்கில் போகணும், கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் எடுங்க. சரிங்களா? ட்ராவலிங் கூட ரசித்து போவீங்க அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்ட்டு, அலுப்பு தெரியாது. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் ஃபுல்லாகவே இப்படி தான் வந்து பல்லு வரும் இங்கே கடைசியாக. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். சாரி பாருங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் இது. ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம், செவன் ஹண்ட்ரட் போட்டது. சரிங்களா? இப்போது ஆடி ஆஃபரில் சிங்கிள் பீஸாக கூட எடுத்துக்கோங்கன்னு சிக்ஸ் ஃபிஃப்டிலேயே நம்ம போட்டிருக்கோம். எஸ்எஸ்டின்னு எதுக்கு வருதுன்னா பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு இது வந்து வெளியே போய்டும். எஸ்எஸ்டின்னு ஒரு இது போட்டு தான் அனுப்புவாங்க. சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி கட்டு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த அதாவது இந்த மாதிரி பிராசோ சாரீஸ் வந்து பிராசோ பிராசோனா நார்மல் பிராசோ நம்ம எப்பவுமே வச்சிருக்க மாட்டோம். கடையில் ஒரு பீஸ் கூட நார்மல் பிராசோவில் இருக்காது. நம்மள்ட்ட வந்து குவாலிட்டி டிஃப்ரெண்ட், அது மட்டும் தான் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த டைப்பில் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இதில் உடால் உடால உங்களுக்கு சின்ன சின்ன பிரிண்டடும் இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த சாரிலையும் பிரிண்ட் இருக்கும் உங்களுக்கு, லேசான பிரிண்ட் இருக்கும் பாருங்கள். அவுட்டர் மட்டும் பிரிண்ட் காமிச்சிருப்பாங்க. இதில் இதில் ஒரு டிசைன்லையும் பிரிண்ட் இருக்கும். நிறைய பேர் ஷாப்புக்கு வந்தவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து இந்த பிராண்டட் சாரியில் தான் கை வைக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாருக்கும். இது எப்போ வரும் இன்னும் கலெக்ஷன் கேட்டுட்டு இருக்காங்க. இருக்கிற கலெக்ஷன் போடுறேன், டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன் இதில் எப்போ வரும்னு தெரியாது. சூப்பராக இருக்குது பாருங்க. தேன் கலர் சொல்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர் இது. ஹனி கலர், மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது சாரி. சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரி அழகான ஒரு பேஸ்டல் கலர் ப்ளூவில் சூப்பராக இருக்குது. Just six thirty within Tamil Nadu free shipping. இதெல்லாம் gold print, foil print, normal print எல்லாம் கிடையாது, போயிடாது உங்களுக்கு. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த சாரியில் நோ பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஆக்சுவல் பல்லு டிசைன்ஸ் இவங்க கொடுக்கல அவ்வளோதானே தவிர அளவு கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் மட்டுமே கிடையாது. சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.